ஆலங்குளத்தில் தமிழக வெற்றிக் கழகம் மாவட்ட செயலாளருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு. தமிழக வெற்றிக் கழகம் தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள இளம் தொழிலதிபர் பிபின் சக்கரவர்த்திக்கு ஆலங்குளத்தில் பிரம்மாண்ட வரவேற்பு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான டிபிவி வைகுண்டராஜாவின் மகன் இளம் தொழிலதிபர் பிபின் சக்கரவர்த்தியை தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி செயலாளராக அக்கட்சியின் தலைவர் விஜய் நியமனம் செய்தார். சென்னையிலிருந்து ஆலங்குளம் வருகை தந்த பிபின் சக்கரவர்த்திக்கு மாராந்தையில் த.வெ.க மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அலெக்ஸ் தலைமையில் பிரம்மாண்ட வரவேற்பு வழங்கப்பட்டது. கிரேன் மூலம் மாலை அணிவிக்கப்பட்டது. மாவட்ட மகளிரணி தலைவர் முத்துசெல்வி தலைமையில் பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாகமாக வரவேற்றனர். மாராந்தை இசக்கியம்மன் கோவிலில் நடந்த சிறப்பு பூஜையில் பிபின் சக்கரவர்த்தி கலந்து கொண்டார். இதைத் தொடர்ந்து வழிநெடுக மாவட்ட செயலாளர் பிபினுக்கு தவெகவினர் உற்சாக வரவேற்பு வழங்கினர். மாராந்தை டோல்கேட், கரும்புலியூத்து ஆகிய இடங்களில் வரவேற்பு வழங்கப்பட்டது. ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் அருகே முத்தாரம்மன் கோவிலில் சிறப்பு பூஜையில் பிபின் சக்கரவர்த்தி பங்கேற்றார். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் காமராஜர் சிலை அருகே மாவட்ட செயலாளர் பிபினை வரவேற்க ஆயிரக்கணக்கான த.வெ.க தொண்டர்கள் திரண்டனர். மயிலாட்டம், கரகாட்டம், கேரளா செண்டா மேளம், வான வேடிக்கை என ஆலங்குளம் நகரமே அதிர்ந்தது. வான வேடிக்கை விண்ணை பிளந்தது. மாராந்தையில் இருந்து ஆலங்குளம் காமராஜர் சிலை வரையிலும் ஆலங்குளம் துத்திக்குளம் சாலையிலும் வழிநெடுக்க பேனர்கள் வைக்கப்பட்டிருந்ததால் கட்சி மாநாடு போல வரவேற்பு விழா அமைந்தது. ஆலங்குளத்தில் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு பிபின் சக்கரவர்த்தி ஆள் உயர பிரம்மாண்ட மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் துத்திக்குளம் ரோட்டில் உள்ள வள்ளிமகாலில் மாவட்ட செயலாளர் பிபின் சக்கரவர்த்திக்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தென்காசி மாவட்ட செயலாளர் கணேசன், பொருளாளர் ஐவின் கலைவாணன், காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு மாநில துணைத் தலைவர் பால்ராஜ், ஆலங்குளம் காமராஜர் ஐடிஐ நிர்வாக குழு தலைவர் செல்வராஜ், ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் தலைவர் சண்முகசுந்தரம், செயலாளர் முத்துவேல், பொருளாளர் குழந்தைவேல், முத்துகிருஷ்ணபுரி வியாபாரிகள் சங்கம் நிர்வாகிகள் உட்பட பலர் சால்வை அணிவித்து பரிசு வழங்கியும் கட்சி நிர்வாகிகள் வீரவாள் பரிசு வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட இணைச் செயலாளர் கிரிப்சன், பொருளாளர் இசக்கிராஜ், மாவட்ட துணை செயலாளர்கள் தயாள் சங்கர், வனஜா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் சீதா, சிவலீலா, சாலிகா பேகம், பத்மநாதன், இசக்கிராஜ், டேனியல், கனகராஜ், நாகசெல்வா, பவுல், விண்ணரசி, அலெக்ஸ், சக்திகுமார், ஐயப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.